நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் வளையப்பட்டியில் இருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவாக நாளை நம்முடைய மலையாண்டி கோயிலுடைய குடமுழுக்கு மிகப்பெரிய அளவிலே மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது. ஒரு ஆன்மீக பெருவிழா என்றே சொல்லலாம். அதே நேரத்தில் இப்பொழுது இந்த ஆன்மீகத்துடன் இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக, வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வரப்பிரசாதமாக சென்னை வாழ் வலையபட்டி நகரத்தார் அமைப்பு இந்த ஒரு வேலை வாய்ப்பு முகாமை மிக பிரம்மாண்டமாக இப்பொழுது இவர்கள் துவக்க இருக்கிறார்கள். இது என்ன மாதிரி ஏற்பாடு, இதை பற்றி நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையதள தொலைக்காட்சியுடன் இப்பொழுது நமது ஆவிச்சி அண்ணன் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள்.
நன்றி. மலையாண்டி கோயில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு நம்ம ஏதாவது செய்யணும் ஊருக்கு அப்படின்ட்டு அந்த அடிப்படையில் வலையபட்டி நகரத்தார் சங்கம் சென்னை வந்து ஒரு மிக முக்கியமான நிகழ்வை நிகழ்த்த இருக்கிறது. வேலைவாய்ப்பு முகாம் ஒன்றை இன்று நடத்தவிருக்கிறோம். இதில் வந்து மொத்தம் வந்து 42 பெருநிறுவனங்கள் இதில் கலந்துக்கிறாங்க. முற்றிலும் இலவசமாக நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்று ஒரு 500லிருந்து 600 மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மிகப்பெரிய வேலை வாய்ப்பை வழங்குவதற்காக அந்த பெருநிறுவனங்களும் தயாராக இருக்கின்றன. இது கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் எங்களுடைய செயற்குழு இதற்காக உழைத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது என்னுடைய செயலாளர் திரு சேது அவர்கள், பொருளாளர் சுரேஷ் அவர்கள், அப்புறம் சிவா, சரவணன் மாதிரி எல்லாருமே இதற்காக பணியாற்றி கடுமையாக உழைத்து இருக்கிறார்கள். இதற்கு வந்து இந்த நிகழ்வை நடத்துவதற்கு எங்களுக்கு இந்த பள்ளியை வழங்கிய திரு ராஜமாணிக்கமன்னன், திரு மல்லிகாட்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நன்றியை பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை ஆண்டுதோறும் நடத்துவது எங்களுடைய விருப்பம். அது இன்றைய நிகழ்வின் வெற்றியை மையமாக வைத்து இதில் பயணிப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் இது வந்து இப்போது பெரிய நிறுவனங்கள் அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம்.
நம்ம கார்பனண்டம் யூனிவர்சல் AMM group நடத்தக்கூடிய கார்பனண்டம் யூனிவர்சல் அவங்க வராங்க. ஒண்டர் சாஃப்ட் ப்ரைவேட் லிமிடெடுங்கிற IT companies வராங்க. மெட்வே ஹாஸ்பிட்டலுங்கிற ஹாஸ்பிட்டல் நிறுவனம் வராங்க. ரத்னா குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் அவங்க வராங்க. NTC லாஜிஸ்டிக்ஸுங்கிற ஒரு நிறுவனம், பெருநிறுவனம் அவங்க வராங்க. நிறைய ஒரு 42 நிறுவனங்கள், ஸ்டாஃபிங் கம்பெனிஸும் வராங்க. ஸோ இதன் மூலம் வந்து தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு வழங்கப்படும். இன்றைக்கு கலெக்ட் பண்ணக்கூடிய இந்த ஜாப் ப்ரொஃபைலை வச்சு இன்றைக்கோட முடிஞ்சிட போகிறதில்ல, நாளைக்கு இந்த ஜாப் ப்ரொஃபைலுக்கு வேறு யாருக்கும் தேவைப்பட்டால் கூட இந்த ஜாப் ப்ரொஃபைல் கலெக்ஷன் மூலமாக அவங்களுக்கும் தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு வழங்கி கொண்டே இருப்பது தான் இதை நோக்கம். வேறு ஏதாவது?
இது கிட்டத்தட்ட அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் என்ன மாதிரி அது அப்படின்னு?
இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்துக்காக, அதாவது மாநிலத்திலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருக்கிறது. அங்கே இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்காக தான் இதை ஆரம்பித்தோம். ஆனால் நிறைய மதுரை, சீர்காழி, சிதம்பரம் மாதிரி நிறைய ஊர்கள்லேருந்து இதில் கலந்துக்கிற வர்றாங்க. ஆமாம், கட்டார்லேருந்து ஒரு நிறுவனம் வந்து இங்கே கலந்துக்கிறதுக்காக இதுக்காகவே வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அதிர்வை இது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தில் வந்து மொத்தம் 63 கல்லூரிகள் இருக்குது. இந்த 63 கல்லூரிகளுக்கும் நேரில் சென்று அவர்களை அழைத்து இந்த மாதிரி ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது, நீங்கள் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொன்னோம். எல்லாருமே வந்து ஆர்வமாக இது ஒரு நல்ல முயற்சி என்று சொல்லி இங்கே ஆர்வமாக கலந்து கொள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இளைய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய தொண்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை வாழ் வலையபட்டி நகரத்தார் சங்கத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் எங்களது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியின் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் திருச்சியிலேருந்து வரோம் சார். ஜாப் பொண்ணுக்கு MA HRM send Joseph திருச்சியில் படிக்கிறாங்க. அதான் இங்கே வலையப்பட்டி தான் சொந்த ஊர். அதனால் இங்கே ஒரு போட்டிருக்காங்க, நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமேனு வந்திருக்கோம்.
MA HRM படிக்கிறேன். பேர் வள்ளியம்மை. ஆமாம்.
புதுக்கோட்டையிலேருந்து வரேன். BE computer science engineering படிச்சிருக்கேன். ஃபைனல் இயர் படிச்சிட்ருக்கேன். ஆமாம், நம்பிக்கை இருக்குது, கான்ஃபிடென்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுவேன், இல்லைனாலும் அடுத்த வாட்டி ட்ரை பண்ணுவேன்.
நிலையப்பட்டி கிராமத்துலேருந்து என்னோடய பொண்ணு. நான் விவசாயம், எம்எஸ்சி பயோடெக்னாலஜி முடிச்சிருக்கு ஜென்ரலாக. அது அடிஷ்னலாக மெடிசனுக்கு படிச்சிருக்கு. அது ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும்னுட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நம்பிக்கையோடு வந்திருக்கேன்.
மகளுக்கு பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் இது பண்ணுறதுக்காக சார்.
நான் புதுக்கோட்டை சார். என் அக்கா பையனுக்காக வந்திருக்கேன். அவன் அந்த பையன் ஒசூரில் இருக்காப்புல, பிஇ படிச்சிருக்காப்புல. வேலை இங்கே புதுக்கோட்டைக்கு வந்திருந்தாப்புல விநாயகர் சதுர்த்திக்காக. அப்படியே நம்ம இந்த ஸ்கூலுக்கெலாம் நம்ம தான் கேமரா, ஸ்கூல் வண்டிக்கெலாம் கேமரா, ஜிபிஎஸ் எல்லாமே நம்ம தான் வைக்கிறோம். ஆமாம், அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து அவரை கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறது நல்ல விஷயம். ஆமாம் சார், இந்த இது இன்னும் நிறையா பணிகள் செய்யணும் இந்த ஸ்கூலு. ஓகே.
காரைக்குடியிலேருந்து தனுஷா, பிகாம். ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எல்லா கம்பெனிஸுமே அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் வந்திருக்கு.
காரைக்குடியிலேருந்து தான் வரேன். ராகநந்தினி, கெமிஸ்ட்ரி.
பாலக்குறிச்சி. பிஇ. தெரில, இப்போ தான் புதுசு, நான் இப்போ தான் அட்டன் பண்ணுறேன். அதனால எனக்கு எந்த ஐடியான்னு தெரில. ஆனால் எந்த கம்பெனியாக இருந்தாலும் போகலாம்.
நான் பொன்னமராவதி தான். நான் டிப்ளமோ இன்ஜினியரிங் பண்ணியிருக்கேன். என் பேர் சுப்பிரமணியன். நான் கிராஜுவேட் ஜாப்ஸ் தேடி வந்திருக்கேன். பட் இப்போ தான் பார்க்குறேன். பார்த்துட்டு என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன்.
பாகனேரிலேருந்து வரேங்க. இப்போ நம்ம மகளுக்காண்டி வந்திருக்கேன். மகளுக்காண்டி. சிந்துஜா அவங்க பேர். எம்சிஏ பண்ணியிருக்காங்க. இப்போ தான் இந்த வருஷம் போன வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் இன்டர்வியூ அட்டன் கேள்விப்பட்டோம், அதான் வந்து பார்த்து போகணுன்ட்டு.
ஐடி ரிலேட்டடாக பார்க்க வந்திருக்கேன்.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நமது விழாவினை சிறப்பாக தொடங்கி வைத்த அனைத்து ஆட்சிகளுக்கும் அண்ணன்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி. அடுத்து எல்லாரையும் வரவேற்புரை அழைக்குமாறு நம்ம ஆவிச்சனனை அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வேலை வாய்ப்பு முகாம் சென்னை வாழ் வலையபட்டி நகரத்தார் சங்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. நம்ம ஊருக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த புள்ளியில் தொடங்கியது தான் இந்த பயணம். இதை பயணம் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, இது இன்னைக்கோட முடிஞ்சு போக போகிறதில்ல. இது ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கும்.
இந்த புள்ளி எங்கேருந்து, இந்த சிந்தனை எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய குருநாதர் ஒருத்தர் இருக்கிறாரு. எனக்கு நிறைய குருநாதர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து URC தேவராஜன்னு சொல்லிட்டு ஒரு மிக அருமையான மனிதர். அவர் வந்து தன்னுடைய ஊரை டெவலப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வை விவரித்தார். அதாவது ஈரோடு அவர் பிறந்த ஊர். ஸோ எல்லாருமே வந்து ஈரோட்டிலேருந்து கோயம்புத்தூருக்கு போயிடுவாங்க, இல்லை சென்னைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஊர் வந்து ஒரு நடுநிலை நகராட்சியாகவே இருந்து கொண்டிருந்தது. அதை எப்படி ஒன்று வந்து பெரிய லெவலுக்கு போகணுன்னா கோயம்புத்தூருக்கோ இல்லை சென்னைக்கோ போக வேண்டிய தேவை இருந்தது. ஸோ நம்ம வந்து நம்ம ஊரை வந்து அந்த மாதிரி எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ஒத்த சிந்தனையுடைய பல ஈரோட்டுக்காரர்களை சேர்த்து ஒரு 2 நாள் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் கதவெல்லாம் அடைச்சிட்டு ஈரோடை எப்படி டெவலப் பண்ணுறதுங்கிற ஒரு பெரிய ஒரு மைண்டு ஸ்டாமிங் செஷன் வந்து நடத்தி அதை ஐடியாஸோட அந்த ஐடியேஷனை அப்படியே விட்டுறாமல் அதை வந்து எப்படி வந்து நிகழ்த்தி காட்டுவதுங்கிற அந்த ஒரு ரோட் மேப், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டிசைன் அதை பண்ணிவிட்டு அதை செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. அதனால் அந்த இன்றைக்கி வந்து ஈரோடுங்கிறது வந்து ஒரு பெரிய தொழில் நகரமாக, ஒரு சுற்றுச்சூழல் நகரமாக, ஒரு வணிக நகரமாக அவங்க அதை மாற்றினாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வாழ்ந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்தில், சரி இங்கே வந்து என்ன வளம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலத்திலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களாக புதுக்கோட்டையும் சிவகங்கையும் இருக்குது. ஸோ இங்கே வந்து வளங்கள்ன்றது எதுவுமே பெரிய ஆறோ இல்லை மழையோ, அதிகமான மழையோ எந்த வளமுமே இல்லை. இருக்கிற ஒரே வளம் வந்து மனித வளம் மட்டும்தான். ஸோ இந்த மனித வளத்தை எப்படி மேம்படுத்துறது, மனித வளத்தை எப்படி பயன்படுத்துவது அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையிலிருந்து தான் இந்த வேலை வாய்ப்பு முகாமுங்கிற அந்த புள்ளி வந்து உருவாச்சு. ஸோ இந்த புதுக்கோட்டை மாவட்டத்து இளைஞர்களுக்கு வந்து வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும், ஒரு நல்ல மனித வள உள்ள ஒரு மக்கள். அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் ஹானஸ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகராதியில் வந்து கம்ப்ளையன்ஸ்னு வரும், இல்லை வந்து விசுவாசம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ஆனஸ்டிக்கு வேறு அர்த்தம் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்கிறேன். ஒரு பட்டு சேலை வியாபாரி வந்து தன்னுடைய உதவியாளரை கூட்டிக்கிட்டு ஊர் ஊராக அந்த காலத்தில் வியாபாரத்துக்கு போனான்னா, இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பெட்டியில் இருக்கிற பட்டு சேலையை எடுத்துக்கிட்டு இன்னொரு பெட்டியை அந்த உதவியாளர்கிட்ட கொடுத்துட்டு பத்திரமா பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு அந்த ஊரில் போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்து திருப்பி அவர் ரெண்டு பெட்டியையும் தூக்க சொல்லி கூட்டிகிட்டு போவாராம். அப்போ அப்படி ஒரு ஊருக்கு போகும்போது, எப்பா மழை வர்ற மாதிரி இருக்குப்பா, பெட்டியை பத்திரமா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே போயிட்டாரு. மழை பயங்கரமான மழை பெய்யுது. இவர் வந்து பெட்டியை காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணுறாரு, உள்ளே இருக்கிற பட்டு சேலையெல்லாம் எடுத்து அந்த பெட்டியை சுற்றி பெட்டியை பத்திரமா பாதுகாக்கிறார். அவர் திரும்பி வந்து பார்த்த வியாபாரி வந்து, என்னப்பா இப்படி பட்டு சேலையெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தானே ஐயா பெட்டியை பத்திரமா பார்த்துக்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னாராம். ஸோ அந்த மாதிரி ஒரு விசுவாசமான அவர் சொன்னதை கரெக்டாக செஞ்சிட்டாரு. ஓனர் சொன்னதை பெட்டியை காப்பாற்ற சொல்லி வேலையாள் செஞ்சதும் பெட்டியை காப்பாற்றிட்டார். ஆனால் அதில் வந்து விசுவாசம் இருக்கிறது. ஆனால் என்ன இல்லை அப்படின்னா, இந்த பெட்டியை எதற்காக பாதுகாக்க சொன்னாருங்கிற விஷயத்தை அவர் மறந்துடுறாரு. ஸோ அந்த ஹானஸ்டிங்கிறது இன்னைக்கு டேட்டுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ளையன்ஸ் அண்ட் காம்பிட்டன்ஸ், திறமையும் இருக்கணும், விசுவாசமாகவும் இருக்கணும், எதை என்ன சொல்கிறோமோ அதை ஒத்து செயல்படுறதாகவும் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஹானஸ்ட் வேலைக்காரங்க தான் நம்ம புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்து மனித வளம். ஸோ அதை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற குறிக்கோளில் இந்த வேலைவாய்ப்பு முகாமை நடத்த இருக்கிறோம். ஸோ இதில் வந்து 42 பெருநிறுவனங்கள் இதில் பங்கு பெறுறாங்க. இன்றைக்கி ஒரு 500லேருந்து 600 மாணவர்கள் வருவாங்கன்ட்டு எதிர்பார்க்குறோம். இதை சிறப்பாக நடைபெற உதவிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை பதிவு செய்து, இந்த ஸ்கூல் கொடுத்ததாக இருக்கட்டும், ஸ்கூலில் இருக்கிற அண்ணாமலை அண்ணனாக இருக்கட்டும், நம்ம மிக முக்கியமாக வந்து எங்களுடைய செயற்குழுவில் இருக்கிற ராஜா சுந்தரம் அண்ணா, அவங்க இல்லைன்னா இன்றைக்கி இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்களுடைய ஹெச்ஆர் டீம் தான் வந்து ஃபுல்லாக இதுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எல்லா விஷயமுமே அந்த டீம் பண்ண ஒர்க்கு தான். அந்த ஹெச்ஆர் டீமுக்கு எங்களுடைய நன்றியை பதிவு செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அங்கே செயற்குழுவில் இருக்கிற சரவணனாக இருக்கட்டும், சுரேஷாக இருக்கட்டும், சிவாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மனமும் வந்து இதுக்கு தங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்குறாங்க. இது இன்றைக்கு சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் இவங்கெல்லாம் தான் காரணம். நான் சும்மா முன்னால் மட்டும் நிற்கிறேன். ஸோ இவங்க இல்லாமல் இந்த நிகழ்வு சாத்தியப்படலை. இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்த அனைவருக்கும், இங்கு வந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி ஆவிச்சண்ணா.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி நான் முன்னாடி நிற்கிறேன், நாங்கள் எல்லோரும் பண்ணணும் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். செய்கிறதுக்கு ரெடியாக இருந்தாலும் ஒரு கைட் பண்ணுறதுக்கு, ரூட் மேப் போட்டு இந்த மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணுறதுக்கு, அந்த டைமில் வந்து எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த ஆவிச்சி அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து இப்போ வந்திருக்க கம்பெனிஸ் எம்ப்ளாயர் யாராவது ஸ்டேஜுக்கு வந்து அட்ரஸ் பண்ண சொல்லி கேட்குறேன் இந்த ஜாப் ஃபேரை பற்றி.
குட் மார்னிங், காலை வணக்கம். மெயினாக வந்து இந்த ஜாப் ஃபேர் 2024 இந்த புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் ஆயத்தம் பண்ணதுக்காக வலையப்பட்டி நகரத்தார் சங்கம் சென்னைக்கு மிக்க நன்றி. நான் வந்து என்டிசி குரூப்பில் 15 வருஷமாக இருக்கிறேன். நம்மளுடைய குரூப்போடைய தலைவர், founder and chairman Mister K Chandramohan. So is a very good visionary. அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய joint managing director Mister K Raja Sundaram அவர் வந்து இவங்க வந்து என்ன ஆச்சுன்னா 2011-12இல் வந்து என்டிசி ட்ரைனிங் அகாடமி, அதாவது அநேக குரூப் கம்பெனிகள் இருக்கிறது வெவ்வேறு துறையில். அதில் என்டிசி ட்ரைனிங் அகாடமி என்ற ஒரு நிறுவனத்தை, அதாவது நாமக்கல்ல தொடங்கப்பட்டது. The reason was initiate was to develop the unemployed youth, okay, skill development, திறமை மேம்பாட்டுக்காக. So we have associated with Tamil Nadu Skill Development Corporation and National Skill Development Corporation, and we are doing a lot of skill development for the unemployed youth in the rural area. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு திறமை இல்லைன்னா, ஸ்கில் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. Because many students பார்க்குறீங்க, பிகாம் படிக்கிறாங்க, பிஏ படிக்கிறாங்க, இல்லை டிப்ளமா பண்ணுறாங்க, but they don't have any vision. எங்கே போகணும், after finishing the school what they have to do, அது தெரியாது. ஸோ அதுக்காக வந்து it has been developed by the government. National Skill Development கவுன்சில்லையே வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, identify all the youth, train them, and not only train them, அவங்களுக்கு வந்து வேலை வாங்கி கொடுக்கணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். மொபிலைஸ் பண்ணுங்க, ட்ரெயின் பண்ணுங்க, ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து வேலையை வாங்கி கொடுக்கணும். இதுதான் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு கார்பரேஷனுடைய நோக்கமே. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து இந்த ஜாப் ஃபேர் நடந்ததுக்காக நாங்கள் வந்து we have identified some ITI students வேணும் எங்களுக்கு. Because நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் இந்த ஃபினான்ஷியல் இயருக்குள்ளே 1200 ஜாப்ஸ் அவைலபிள் இருக்குது. எதுலன்னா க்ரீன் ஜாப். க்ரீன் ஜாப் வந்து solar PV installer, civil solar PV installer, electrical and mechanical. அதை தவிர்த்து WTG, அதாவது wind turbine generating technician who will be using <clears throat> tensioning and torquing, அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி 2 months free training and job will be given to them. Very good job. அதாவது கிட்டத்தட்ட 20,000 to 25,000 plus free accommodation எல்லாமே அவங்களுக்கு செய்து தர போகிறோம். So it is an opportunity. எங்களுக்கு வந்து இங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி we can select them and take over from next week onwards. Thank you very much for this wonderful time. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே முத்து ஃபார்மசி சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் நவீன். முத்து ஃபார்மசி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரீட்டைல் செயின் ஸ்டோர் இருக்குது ஃபார்மசியில். இந்தியாவோட ஓல்டஸ்ட்டு செயின் ஸ்டோர் இது. அது இல்லாமல் எங்களுக்கு ஒரு முத்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. மேக்னெட்டிக் எலிவேட்டர்ஸ் இருக்குது. அவங்களும் வந்திருக்காங்க, லிஃப்ட் கம்பெனி. அது வந்து இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணி அம்பத்தூர்லேருந்து எல்லா இடத்துக்குமே நாங்கள் லிஃப்ட்டு போடுறோம். எல்லா வகையான லிஃப்ட்டும் பண்ணுறோம். அது இல்லாமல் எங்கள்கிட்ட முத்து ஜென்ரிக் அண்ட் சர்ஜிக்கல் ஹோல்சேல் இருக்குது, கோரல் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. நம்ம ஊர் சைட்லேருந்தே நிறைய பேர் வந்திருந்து அங்கே ஒர்க் பண்ணி அவங்களும் சொந்தமாகவே நிறைய பேர் கடை வச்சு இங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் இங்கேருந்து வந்து நல்லா கற்றுக்கிட்டு அவங்களும் கடை வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வலையப்பட்டி நகரத்தார் சங்கத்துக்கு ரொம்ப நன்றி. Thanks.
அனைவருக்கும் காலை வணக்கம். வலையபட்டி நகரத்தார் சங்கம் அவர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த வேலைவாய்ப்பு ஏற்படுத்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து வரேன். எனக்கு சொந்த ஊர் அரியக்குடி. நான் முருகாப்பா குரூப்பில் 35 வருஷம் சர்வீஸ், கார்பரேட் யூனிவர்சல். எனக்கு எல்லாமே முருகாப்பா குரூப் தான் மெயினு. நான் இங்கே ஒரு ஆடிட்டிங் ஃபார்மில் ஒர்க் பண்ணுறேன். அவங்க பேர் ராம் பைரவன். அவனுக்கு நேட்டிவ் கண்டனூர். இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அதோட ப்ராப்பர்ட்டி மெயின்டெனன்ஸ் ஆஃபீஸ் வச்சுருக்கோம். FF1 family felicity ஆஃபீஸ்னு வச்சுருக்கோம். NRI clients property maintenance அதனால சர்வீஸ் பண்ணியிருக்கோம். ஆடிட்டிங்கும் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு ஆள் தேவைப்படுது, அவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து எங்களை அழைத்ததற்கு, எங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
அடுத்து இந்த வேலைவாய்ப்பு முகாமை பற்றி சிறப்பு உரையாற்றுறதுக்கு ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுகிறதுக்கு ராஜமாணிக்கண்ணன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த எந்த ஒரு தொழிலில் வேணாலும் முதல்ல ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ வந்து மெடிக்கல் ஷாப்பில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னோம்னா என்னென்ன மெடிசன் இருக்குது, எங்கெங்கே இருக்குது, என்னென்ன விலை அப்படின்றலாம் தெரியணும். அதே மாதிரி ஒவ்வொரு தொழில்லையும் அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த இண்டஸ்ட்ரீஸில் என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது. எங்களுக்கெல்லாம் இப்போ சிஎன்சி ஆப்ரேட்லாம் நிறைய கிடைக்க மாட்டேங்குது, டிமாண்ட் இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம பழனியப்பன் கூட வந்து அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் அவங்க வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு இன்சார்ஜாக இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் எல்லாம் வாங்கி மிஷினில் ஆப்ரேட் பண்ண சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணி அவங்களுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணி நல்லா வேலை செய்ய பழக்கி விட்டுறாங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த தொழிலில் நம்ம பண்ண போகிறா இருந்தாலும் அதை வந்து நம்ம முதல்ல நல்லா கற்றுக்கணும். முதல்ல கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்ய போனால் தான் நல்லது. அதனால் இந்த ட்ரைனிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சமையலுக்கு வேலை செய்ய போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னென்ன சாமானை எப்பப்போ பண்ணணும், எப்படி எப்படி சேர்க்கை செய்யணும் அப்படின்றத அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் எல்லா தொழிலுக்குமே முதல்ல தேவை உள்ளது ட்ரைனிங். ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். அந்த ட்ரைனிங் நல்லா கற்றுக்கிட்டா நல்லா ஷைன் பண்ணலாம். அதனால் எல்லோரும் அந்த மாதிரி ட்ரைனிங்கை எடுத்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த வாய்ப்பு எடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணே. பழனியப்பன் ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கிறேன்.
எல்லோருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது மாதிரி ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம ஊரில் ஒரு முதன் முறையாக ஒரு நல்ல சீக்வன்ஸில் இதை நிகழ்த்தி கொண்டிருக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய வலையப்பட்டி நகரத்தார்களுக்கும் இந்த அமைப்பாளர்களாக இங்கே வந்திருக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ண வந்திருக்கும் எம்ப்ளாயர்ஸ், முக்கியமாக என்டிசி குரூப் மற்றும் இங்கே வந்திருக்க அனைவருக்கும், முத்து ஃபார்மசி, அவங்க ரெண்டு பேர் தான் பேசுனாங்க, மற்ற யார் வந்திருக்கான்னு தெரியல. எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது மாதிரி முதல்ல ஒரு விஷயத்த இங்கே பண்ணதுக்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. எல்லோரும் ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கணும் அவங்களுக்கு முதல்ல. ஏன்னா இதில் எவ்வளோ பேர் கலந்துக்க போகிறாங்க, எவ்வளோ பேர் பயனடைய போகிறாங்கங்கிறது போக போக தெரியும். பட் 20 பேராக இருந்தாலும் 50 பேராக இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய ஒரு பிள்ளையார் சுழியாக இருக்கும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அதனால் எல்லோரும் இதை நல்லா நல்ல முறையில் பயன்பெற்றுக்கணும். எங்களுடைய நிறுவனத்தை பொறுத்தவரையில் ரத்னா நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் மேஜர் டவுன்ல எல்லாம் இருக்குது. ப்ரெசன்ட் எம்ப்ளாயி ஸ்ட்ரென்த் வந்து 1250 பேர் வேலை செய்கிறாங்க. அதில் 50% வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, 50% ஒரு multifaceted trade, mainly pharmaceutical, real estate, அது மாதிரி. சமீபத்தில் பிள்ளையார்பட்டியில் ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணோம். நான் அங்கே போய் அந்த பில்டிங் இனாகரேட் பண்ணுறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் அடிக்கடி போக வேண்டிய வந்துச்சு. போகும்போது நிறைய பேர் நம்ம பகுதியிலேருந்து வேலை வேணும், என்ன வேலை வேணும், என்ன வேலை வேணாலும் பார்ப்பேன்.
அவங்களுக்கு வந்து ஒரு பேசிக்காக ஐடியா இல்லை. அவங்க படிப்பு ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி சம்மந்தமாக இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு காமர்ஸ் படிச்சிருக்காங்க, இல்லை சயின்ஸ் படிச்சிருக்காங்க, எது இருந்தாலும் அவங்கள்ட்ட ஃபோக்கஸ் இல்லை. இங்கே வந்தால் எந்த வகையில் இந்த ஹோட்டலுக்கு நம்ம வேலை பார்க்கலாம், வேலை கற்றுக்கலாம், மேலே வரலாம், நல்ல சம்பளம் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியா இல்லை. அவங்களோட நினைப்பெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பர்டிகுலராக புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளேயே இருக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்துலேயும் இருக்கலாம் ஆப்பர்ச்சுனிட்டியை பொறுத்து, புதுக்கோட்டையை விட்டு வெளியிலையும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். இப்போ கேரளாவில் எடுத்துட்டிங்கன்னா 90% ஆஃப் the employee வந்து அவுட் சைட் கேரளா தான் இருப்பாங்க, அங்கே ஃபேர் பண்ணல. ஆனால் இப்போ பாம்பேயில் எடுத்தீங்க, டெல்லியில் எடுத்துட்டீங்க, துபாயில் எடுத்துட்டீங்க, எல்லா இடத்துலையும் டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து கேரளைட்ஸ் தான் இருப்பாங்க. நம்ம பகுதியில் பெரிய பிரச்சனையாக தான், எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க பார்த்துக்கணும், இங்கே நிலம்பலம் இருக்குது பார்த்துக்கணும். அதெல்லாம் உங்கள் அம்மா அப்பாவை யாரும் எதிர்பார்க்கல. நீங்கள்லாம் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போயிட்டீங்க, இங்கே தான் இருக்கணும், வெளி உலகத்தை பார்க்குறதுக்கு தயாராக இல்லை. சில பேர் வெளி உலகத்துக்கு வர தயாராக இருக்கீங்க, பட் உங்களுக்கு வந்து ஐடியாஸ் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் your self. இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த கேம்ப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாருக்கு, நீங்கள் எவ்வளோ பேர் கூட உட்காந்து உங்கள் இன்டர்வியூ பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் பண்ணும்போது முதல் கட்டம், முதல்ல ஒரு நல்ல நிறுவனமாக நீங்கள் சேரக்கூடிய நிறுவனத்தில் எவ்வளோ எம்ப்ளாயி இருக்காங்க, அவங்க எங்கெங்கே பிளேஸ் ஆகிருக்காங்க, எவ்வளோ பெருசாக பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின ஒரு 70% உடைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். போய் அவங்களே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க, எங்களுக்கு என்ன ஸ்டார்டிங் சேலரி, கன்ஃபர்மேஷன் ஆனால் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு. நீங்கள் பெரும்பகுதி அமெச்சூராக ஃபஸ்ட் டைம் வேலைக்கு போகும்போது என்ன சம்பளம் தருவீங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா உங்களோட ஃபோக்கஸ் வந்து நீங்கள் ட்ரெயின் ஆகணும், அண்ணன் சொல்கிற மாதிரி ஒரு பர்டிகுலர் இதில் ஸ்கில்ட் ஆகணும், அப்புறம் இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா பார்க்கணும், இது நமக்கு பத்தலைன்னா வெளியில் வேலை தேடணும். அதை விட்டுட்டு நீங்கள் எடுத்த உடனேயே என்ன சம்பளம்னு கேட்டிங்கன்னா வேலை கொடுக்குறவங்களுக்கு உங்கள் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாமல் எதுவுமே கமிட் பண்ண முடியாது. அதுவும் நம்ம ஜில்லாவில் இல்லை. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி நிறைய பேர் வந்து அடுத்த கட்டத்தில் மேபி இன்னும் அடுத்த லெவலுக்கு இந்த மீட்டிங்கை எடுத்துகிட்டு போகும்போது இதில் உள்ள பயனாளிகள் எத்தனை பேருக்கு வேலை இந்த கேம்ப் மூலமாக கிடச்சிருக்கு, இந்த இன்டர்வியூவில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன் பண்ணி காமிக்கணும்னு சென்னை வாழ் வலையபட்டி நகரத்தார் சங்கத்தை கேட்டுக்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி, எங்களுடைய நிறுவனத்திலிருந்தும் வந்திருக்காங்க, அவங்க மேனேஜர்ஸ் இருக்காங்க.
ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு ரொம்ப குறைவான அது அப்ளிகேஷன் தான் வந்திருக்குன்னு ஆவச்சி சொல்லிட்டு இருந்தாங்க. அது முக்கியம் இல்லை. Even conversion is possible. Diploma படித்தவங்க மெயின்டெனன்ஸுக்கு வரலாம், அக்கௌண்ட்ஸ் படித்தவங்க ஆடிட்டுக்கு வரலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் எல்லோரையும் சந்தித்து உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.